காவிரி நீர் பிரச்சினைக்காக தமிழகத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? News 7 தமிழுக்கு பொதுமக்கள் அளித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
கர்நாடகா பாதிக்கப்படுறதில்லை. கர்நாடகா தமிழ்நாடு அவங்க கர்நாடகாவுக்கு 5 டேம் இருக்குது. அவங்க 5 டேமுக்கு போதுமான தண்ணி அவங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே 50 TMC தண்ணி அவங்ககிட்ட இருக்குது. நமக்கு வந்துட்டா கொடுக்கணும் 25 TMC தண்ணி கொடுக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லிக்கிறாங்க. இதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி கண்டிப்பாக என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தெரியணும்.
இப்போ கர்நாடகாவில் இந்த பிரச்சனையை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சி தலைவர்கள் அனைத்து கட்சியிலையும் கூட்டி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அவங்க அதை பண்ணுறாங்க. பட் நம்ம இடத்துல அது பண்ணுறது நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
சரிதான் அவங்க எதிர்கட்சி கொட்டுறது. ஏன்னா அவங்களே தண்ணி விட மாட்டேன்ட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணின்னு டிஎன் வண்டியில் வந்து எல்லா வண்டியும் நம்ம வண்டியே நம்ம அவங்க அந்த என்ட்ரில் விட மாட்டேன்னு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நம்ம தண்ணி நாம் கேட்கறதுக்கு நாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது தப்பே இல்லை.
அனைத்து கட்சியும் ஒன்றா சேர்ந்தணும். திமுக, AIADMK, மதிமுக, BJP எல்லாம் அனைத்து கட்சி, இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, Tamil Nadu டில் உள்ள அனைத்து கட்சியும் ஒன்றா சேர்ந்து எங்கள் Tamil Nadu டை வாழ வைக்கணும்னு நாங்கள் வேண்டுகோள் வேண்டிக்கிறோம்.